பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஒரே நாடாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிரிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்களாதேஷின் GDP நானூற்றி எழுபது பில்லியன் டாலர், பாகிஸ்தானின் GDP முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர். பங்களாதேஷின் பொருளாதாரம் அதனுடைய நூல் தொழில் ஏற்றுமதியை பெரிதும் நம்புகிறது. அது அதனுடைய ஏற்றுமதி வருமானத்தில் எண்பது விழுக்காட்டுக்கும் அதிகமாக உள்ளது. சிறு தொழில்கள் மற்றும் மைக்ரோ பினான்ஸ் மீதும் கவனம் செலுத்துகிறது பங்களாதேஷ். மறுபுறம் பாகிஸ்தானோ விவசாயம், வெளிநாட்டு பண பரிவர்த்தனைகள் மற்றும் நூல் தொழில் ஏற்றுமதி போன்றவற்றை பெரிதும் நம்புகிறது. ஆனாலும் அரசியல் நிலையில்லாமை மற்றும் அதிக வெளிநாட்டு கடன் போன்ற சவால்களையும் பாகிஸ்தான் சந்திக்கிறது. தனிநபர் வருமானத்தை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் இரண்டாயிரத்தி எழுநூறு டாலருடன் முன்னிலை வகிக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் ஆயிரத்தி ஐநூறு டாலராகவே உள்ளது. இது பங்களாதேஷில் தொடர்ந்து செய்யப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்களையும் தொழில்துறை வளர்ச்சியையும் பிரதிபலிக்கிறது. ஆனால் இரண்டு நாடுகளுமே விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு இல்லாமை மற்றும் மின்சார பற்றாக்குறை போன்ற சவால்களை சந்திக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.